வடக்கில் ஆட்சி அமைப்பதில் தமிழ் கட்சிகளிடையே பெரும் இழுபறி நிலை, விட்டுக் கொடுப்புக்கு எவரும் தயாரில்லை என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. உள்ளூராட்சி சபைகளில் உத்தியோகபூர்வ பதவிக்காலம் இன்று திங்கட்கிழமை ஆரம்பமாகும் நிலையில் வடக்கில் பெரும்பாலான சபைகளில் ஆட்சி அமைப்பதில் தமிழ் கட்சிகளிடையே இழுபறி நிலையே காணப்படுகிறது. வடக்கில் உள்ள பெரும்பாலான உள்ளூராட்சி சபைகளில் இலங்கை தமிழரசு கட்சி ஆதிய ஆசனங்களை பெற்றிருந்தாலும் சில சபைகளிலேயே அறுதி பெரும்பான்மையை கொண்டிருக்கிறது. எனவே ஏனைய சபைகளில் அறுதி பெரும்பான்மை இல்லாத ஏனைய கட்சிகளின் தயவுடனேயே ஆட்சி அமைக்க வேண்டிய சூழல் தற்போது காணப்படுகிறது. தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்களோ வடகிழக்கில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்க விடமாட்டோம் எனவும் கூட்டாக இணைந்து தமிழ் தேசிய தரப்புகளில் ஆட்சி உறுதிப்படுத்தும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அதிக ஆசனங்களை பெற்ற தமிழ் தேசிய கட்சிக்கு ஏனைய தமிழ் தேசிய கட்சிகள் தமது ஆதரவை வழங்கி தமிழ் தேசிய கட்சிகளின் ஆட்சியை நிறுவும் என தமிழ் தேசிய கட்சிகளின் பல தலைவர்கள் தெரிவித்திருந்தாலும் அதற்கான சாதகமான சமிஞ்சைகள் இதுவரை இல்லை. இலங்கை தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் உள்ளிட்ட 3 தமிழ் தேசிய கட்சிகளும் ஆட்சி அமைப்பு தொடர்பில் தனித்தனியாக பேச்சுவார்த்தைகள் நடத்திய போதும் ஏதாவது ஒரு சபையிலாவது ஆட்சி அமைப்பதை உறுதிப்படுத்துவதற்கு இன்னும் இணக்கப்பாடு எட்டவில்லை என்பதும் இங்கே முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணலாம். எனவே வடக்கிலும் இதே நிலைமை, யாருக்கு ஆட்சி என்பதில் பேரம் பேசும் விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இறுதி வரை முடிவு இன்னும் எடுக்கப்படவில்லை என்பதும் பிரதானமான செய்தியாக இருப்பதை காணலாம். அதே போல அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் தெரிவித்த ஒரு கருத்து இன்றைய தினகரன் பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. யாழ் உள்ளூராட்சி சபைகள் சிலவற்றில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கும், சில சபைகளில் எதிர்க்கட்சியில் அமர்ந்து செயற்படும் என்பதாக அவர் தெரிவித்த கருத்து இருக்கிறது. யாழ் மாவட்டத்தில் உள்ள சில உள்ளூராட்சி சபைகளில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கும் என்றும், அதேவேளை இன்னும் சில சபைகளில் நாங்கள் எதிர்க்கட்சிகளாக இணைந்து செயற்பட எதிர்க்கட்சியாக அமர்ந்திருக்க தயாராக இருக்கும் என்பதாகவும் அவர் தெரிவித்த கருத்தும் முக்கியமாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த விவகாரமும் பிரதானமான செய்திகளாக இன்று தினம் பத்திரிகையில் வந்திருப்பதை காணலாம். எனவே அமைச்சர் அவர்கள் தெரிவித்த கருத்தும் இங்கே முக்கியமாக இடம் பிடிக்கிறது. எனவே ஏற்கனவே யாழ்ப்பாணத்தில் பல சபைகளில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழரசு கட்சி ஆட்சியை கைப்பற்றியிருக்கின்றது. சில பகுதியில் இன்னும் பெரும்பான்மை இல்லாத நிலைமை இருக்கிறது. எனவே சில இடங்களில் அரசாங்கத்துக்கு ஆட்சி அமைக்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக அமைச்சர் அவர்கள் தெரிவித்த கருத்து காணலாம். எனவே இந்த விடயத்தை அடிப்படையாக வைத்து நாங்கள் அதற்கான பூர்வாங்க ஏற்பாடுகளை மேற்கொண்டு வருகிறோம் என்பதாகவும் அவர் தெரிவித்திருப்பதாக செய்திகள் தொடர்கிறது. அடுத்து இன்னும் ஒரு தகவல் இருக்கிறது. கிழக்கில் இடம்பெறப் போகின்ற இன்னும் ஒரு முக்கியமான விடயம் தினகரன் பத்திரிகை தலைப்பிடுகிறது. அக்கரைப்பற்று மாநகர சபையின் முதல்வராக ALM Athaullah UL Uvais பிரதி மேயர் என்பதாக இன்றைய தினகரன் பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை பார்க்கலாம். அக்கரைப்பற்று மாநகர சபையின் முதல்வராக முன்னாள் அமைச்சரும் தேசிய காங்கிரஸ் தலைவருமான அதாவுல்லா அகமது லெவ்வை மரைக்கார் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதற்கான உத்தியோகபூர்வமான வர்த்தமானி அறிவித்தலும் வெளியாகியிருக்கிறது. நடந்து முடிந்த 2025 உள்ளூராட்சி தேர்தலை தொடர்ந்து நாடு முழுவதும் உள்ள நகராட்சி மன்றங்களில் புதிதாக நியமிக்கப்பட்ட முதல்வர்கள் மற்றும் பிரதி முதல்வர்களின் பெயர்களை இப்போது தேர்தல் ஆணைக்குழு வர்த்தமானியில் வெளியிட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் இப்போது அக்கரைப்பற்று மாநகர சபையின் முதல்வராக முன்னாள் அமைச்சர் ALM Athaullah பெயரிடப்பட்டிருக்கிறார். நிலையில் பிரதி மேயராக உதுமாலெப்பை உவைஸ் நியமிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல இன்னும் ஒரு தகவலும் இன்றைய தினம் பிரதானமாக இருப்பதை காணலாம். இன்றைய தினக்குரல் பத்திரிகை செய்தி ஒன்றை தருகிறது.
மிரட்டலுக்கு பணிவாரா சஜித், எடுக்க உள்ள கடும் நடவடிக்கை, கட்சிக்குள் பெரும் நெருக்கடி வரலாம் என்பதாக இன்றைய தினக்குரல் பத்திரிகை தலைப்பிடுகிறது. தற்போதைய தொகுதி அமைப்பாளர்கள் எதிர்காலத்தில் நியாயமற்ற கோரிக்கைகளை வைத்தாலோ அல்லது தொகுதி அமைப்பாளர்களிலிருந்து ராஜினாமா செய்தாலோ அந்த ராஜினாமாவை உடனடியாக ஏற்றுக்கொண்டு குறித்த பதவிகளுக்கு ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய இளம் உறுப்பினர்களை நியமிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களை நியமிப்பதற்கு சஜித் பிரேமதாச நடவடிக்கை எடுத்திருப்பதாக தெரிய வருகிறது. உள்ளூராட்சி மன்றங்களுக்கான உறுப்பினர்களை நியமிப்பதில் ஐக்கிய மக்கள் சக்தி பிரதிநிதிகளிடையே ஏற்பட்ட முரண்பாடுகளை அடுத்து பல அமைப்பாளர்கள் தங்கள் பதவிகளை ராஜினாமா செய்த போதும் மீண்டும் அந்த பதவிகளை ஏற்றுக்கொள்வதற்கு அவர்கள் தீர்மானித்திருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் இப்போது தொடர்ச்சியாக இவ்வாறான விடயங்களை செய்தால் அந்த பதவி விலகலை ஏற்றுக்கொண்டு இளையவர்களுக்கு வாய்ப்பளித்து அவர்களை இணைத்துக் கொள்ளப் போவதாக சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தீர்மானித்திருப்பதாக ஒரு தகவல் வந்திருக்கிறது. இந்த முடிவும் கட்சிக்குள் எப்படியான நெருக்கடிகளை உருவாக்கும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இன்னும் ஒரு தகவல் இருக்கிறது தினக்குரல் பத்திரிகையில். அமைச்சரவையை மாற்றவும் அனுரவுக்கு கடும் அழுத்தம், கட்சிக்குள்ளிருந்து கடும் நெருக்கடி என்பதாக இன்றைய தினக்குரல் பத்திரிகை தலைப்பிடுகிறது. அமைச்சரவையை மறுசீரமைப்பை விரைவில் மேற்கொள்ளுமாறு கட்சிக்குள்ளிருந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மீது கடுமையான அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டு வருவதாகவும் இதனால் விரைவில் அமைச்சரவை மாற்றத்தை எதிர்பார்க்கலாம் எனவும் தெரிவிக்கப்படுவதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஜேவிபி மற்றும் தேசிய மக்கள் சக்திகளான மோதல் நிலைமைகள் காரணமாக பிரதமர் ஹரிணி அமரசூரியவுக்கு எதிரான நிலைப்பாட்டை ஜேவிபி கொண்டிருப்பதாகவும் ஜேவிபி அமைச்சர்களிடையே முரண்பாடான கருத்துக்கள் உருவாகியிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்ற விடயத்தை மையப்படுத்தி செய்திகள் இருப்பதை காணலாம். இவ்வாறு இருக்க ஜேவிபிக்குள் எவ்விதமான முரண்பாடுகளும் இல்லை. எனவே ஜேவிபி என்பிபி அல்லது தேசிய மக்கள் சக்தியினுடைய அந்த முரண்பாடு ஒன்றும் இல்லை, நாங்கள் ஒற்றுமையாக செயற்படுகிறோம், பிரதமர் பதவியிலும் மாற்றமில்லை என்பதாக ஏற்கனவே அமைச்சர் விஜித ஹேரத் அவர்களும் தெரிவித்த கருத்துக்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். எனவே அமைச்சரவையில் மாற்றம் தொடர்பான விடயங்களை இப்போது தொடர்ச்சியாக பேசப்பட்ட நிலையில் அந்த மாற்றத்திற்கு ஜனாதிபதிக்கு கட்சிக்குள் இருந்த அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டு வருவதாக அந்த செய்திகள் இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறு இருக்க இன்றைய தமிழன் பத்திரிகை செய்தி ஒன்றை தருகிறது. முதற் பக்கத்தில் முஸ்லிம் ஒருவருக்கு அமைச்சு பதவி ஆராய்கிறது அரசாங்கம், கிழக்குக்கும் பிரதி அமைச்சு என்பதாக ஒரு செய்தி தமிழன் பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மேலும் 2 அமைச்சர்களை நியமிக்க உள்ளதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமைச்சரவை எண்ணிக்கை 25ஆக அதிகரிப்பதற்கு திட்டமிடப்பட்டிருப்பதாகவும் எதிர்வரும் வாரங்களில் இந்த நியமனம் மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி அல்லது பிரதி அமைச்சர் முனீர் முலாஃபருக்கு ராஜாங்க அமைச்சர் அல்லது அமைச்சரவை அந்தஸ்துடைய அமைச்சு பதவி வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அமைச்சரவையில் முஸ்லீம் பிரயோத்துவம் இல்லாத காரணத்தால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்ற கருத்துக்களும் பிரதானமாக இருப்பதை காணலாம்.